சைக்கிள் ஒன்றை வாடகைக்கு எடுத்துகிட்டு பாருங்க சுற்றி அடிக்கிறாங்க. இலங்கையில் பாருங்க குவிந்து கிடக்கும் சுற்றுலா பயணிகள். இப்போ இலங்கைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக டூரிஸ்ட்மார் வந்து அதிகமாக வராங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும் பாருங்களேன் எவ்வளோ பேர் வராங்க. இதில் என்னென்னு சொன்னால், அதாவது ஃபாரினர்ஸ்க்கு வந்து டிக்கெட், நமக்கு வந்து டிக்கெட் இல்லை. எல்லா இடத்துலையும் வந்து செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. இதில் இந்த இந்த இடத்துலலாம் வெரி இம்பார்ட்டண்ட்டாக செக் பண்ணுறாங்க. இப்படி ரெண்டில் எடுத்து நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் சைக்கிள் வந்து ரெண்டில் எடுத்து இந்த இந்த மாதிரி சுற்றி சுற்றிடலாம். வெள்ளைக்காரி சைக்கிள் அக்கறை எடுக்குது. அப்புறம் அவனை அவன் சைக்கிளில் ஓட தெரியாமல் ஓடுறான். இங்கேருந்து ஒரு டீம் போகுது, அங்கே ஒரு ஒரு டீம் பார்த்துட்டு வருது. இதில் பாருங்க மூணு பேர் கிடக்குறாங்க. ம் கொஞ்சிக்கிட்டு இருக்கு. இதில் உள்ளது எல்லாமே இந்த டூரிஸ்ட்மாரோட சைக்கிள் தான். இந்த மாதிரி சைக்கிள் நீங்கள் ரெண்டுக்கு எடுத்துகிட்டு வந்தால் எல்லாம் சுற்றி பார்க்கலாம். இது எல்லாமே சைக்கிளில் போட்டு உங்களை சுற்றி பார்க்க போயிருக்காங்க. பாருங்கள் அவ்வளோ சைக்கிள் எல்லாமே ரெண்டுக்கு வந்து டூரிஸ்ட் மாதிரி வந்த சைக்கிள்கள். இந்த மாதிரி பஸ்லேயும் வருவாங்க, சைக்கிள்லேயும் வருவாங்க, எல்லாத்துலேயும் வருவாங்க. கடைகளெல்லாம் இருக்குது பாருங்க. அங்கே இயற்கையான பொருட்கள், இலங்கைக்கு ஒரு உரித்தான பொருட்கள் எல்லாம் அங்கே வச்சுருக்காங்க. Okay guys, welcome to my channel N K Ravi vlogs. இப்போ இன்றைக்கு எங்கே நிற்கிறோன்னு சொன்னால், அதாவது இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டூரிஸ்ட்மார் வந்து இப்போ நிறைய பேர் வந்து வராங்கன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து எத்தனையோ லட்ச டூரிஸ்ட்மார் வந்து இந்த மாதத்துமோ போன மாதமெல்லாம் வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ வந்திருக்க இடம் வந்து இலங்கையில் உள்ள பொலனறுவை. அதாவது உங்களுக்கு தெரியும் என்ன, அதாவது இலங்கையில் வந்து அதிகமாக வந்து டூரிஸ்ட்மார் வர இடம் வந்து இந்த பொலனறுவை உண்டு. ஏன்னு சொன்னால் பல புராதன சின்னங்கள், பல புராதன ப பல அரச மாளிகைகள், அரச மண்டபங்கள், கோயில்கள் எல்லாமே இந்த பொலனறுவையில் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து பொலனறுவைக்கு வந்திருக்கேன். பொலனறுவையில் வந்து எவ்வளவு டூரிஸ்ட் மாதிரி இருக்காங்க, அதாவது கிட்டத்தட்ட இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் டூரிஸ்ட் மாதிரி வந்து அதிகமாக இருப்பாங்க. இந்த டூரிஸ்ட் மாதிரி அப்படியே காட்ட போகிறேன். எவ்வளோ பேர் வந்து இலங்கையை வந்து சுற்றி பார்க்குறதுக்கு எவ்வளோ பேர் இந்த நாட்டுக்கு வராங்க, இந்த இடத்துல எவ்வளோ பேர் வந்திருக்காங்க தான் காட்ட போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த இடத்தையும் ஃபுல்லாக அப்படியே சுற்றி காட்ட போகிறோம். அதாவது இந்த பொலனறுவையில் இருக்கிற இந்த மியூசியம், மாளிகைகள், மண்டபங்கள், கோயில்கள் அதையும் காட்டிட்டு டூரிஸ்ட் மாரையும் காட்டுறேன். எவ்வளோ பேர் வந்து இலங்கைக்கு வராங்கன்னு பாருங்கள். சில நீங்கள் பார்க்காத இடங்களும் இது இதில் இருக்குது. நான் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பொலனறுவையில் வந்து நிறைய இடங்கள் பார்க்கல. நான் வந்து பாதி தான் பார்த்தேன். இது வந்து பெரிய ஒரு பரப்பு, பெரிய ஒரு இடம்.
கிட்டத்தட்ட நீங்கள் சுற்றி பார்க்குறேன்னு சொன்னால் நீங்கள் சைக்கிள் வந்து வாடகைக்கு எடுக்கலாம் முன்னுக்கு. அதே போல் வந்து பைக்கும் வந்து வாடகைக்கு எடுக்கலாம். என்ன சொன்னால் அந்தளவு பெரிய ஒரு இடம். அதனால சுற்றி பார்க்குறதும் டைம் ஆகும். கிட்டத்தட்ட ரெண்டு ஹவர், மூணு ஹவர், நாலு ஹவர், அஞ்சு ஹவர்லாம் எடுக்கும். அவ்வளோ டைம் ஆகும் சுற்றி பார்க்குறதுக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் பிள்ளைகள் நிறைய பேர் வந்திருக்காங்க, டூரிஸ்ட் மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க. உங்களை எல்லாரையும் காட்டுறேன். இலங்கையில் எவ்வளோ டூரிஸ்ட் மாதிரி ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் வராங்கன்னு பாருங்கள். குறிப்பாக வந்து இந்த இடத்துக்கு டூரிஸ்ட் மாதிரி எவ்வளோ பேர் வராங்கன்றதையும் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இலங்கையில் பாருங்கள், குவிந்து கிடக்கும் சுற்றுலா பயணிகள். இப்போ இலங்கைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக டூரிஸ்ட் மாதிரி வந்து அதிகமாக வராங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ நான் நிற்கிறது வந்து பொலனறுவை மியூசியத்தில் தான் நிற்கிறேன். பாருங்கள் எவ்வளோ டூரிஸ்ட் மாதிரி மட்டும் நிற்கிறாங்கன்னு. இலங்கையில் வந்து இப்போ நிறைய டூரிஸ்ட் மாதிரிலாம் வராங்க. பாருங்கள், இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து வெளிநாட்டு வருதான். இது புனித தலமாகும். தயவுசெய்து தலையணி காலணிகளை அகற்றி புனித பூமியினால் ஒழுங்காக நடக்கவும். பாருங்களேன் எவ்வளோ பேர் வராங்க. ம் ஸ்கூல் பிள்ளைங்க, டீச்சர்ஸ் மாதிரி அது ஒரு டூரிஸ்ட் பேக்கேஜ் தான். அங்கே முன்னுக்கு நிற்கிறாங்களே அவங்க ஒரு டூர் பேக்கேஜ் தான் மேலே போகிறாங்க, அது ஒரு டூர் பேக்கேஜ். ஒவ்வொரு டீமுக்கும் ஒவ்வொரு வந்து லீடர் இருக்காங்க. அவனை தான் ஃபுல்லாக வந்து இந்த இடத்த ஃபுல்லாக வந்து அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உள்ளே உங்களுக்கு காட்டிட்டேன், ஏற்கனவே வீடியோவில் காட்டிட்டேன். அதை பார்க்காதவங்க வீடியோவில் இருக்கு பாருங்கள் போயிட்டு. இப்போ இந்த டூரிஸ்ட் மாதிரி எவ்வளோ நாட்டுக்கு வருகை தராங்கன்னு காட்டுறதுக்காக தான் இது. சும்மா நார்மலாக பாருங்கள்.
The Cambodian style pagoda we can see.
ஒரு சைக்கிள் ஒன்றை வாடகைக்கு எடுத்துகிட்டு பாருங்க, சுற்றி அடிக்கிறாங்க, ஆற்றுல எடுக்கிறாங்க வந்து. ம் குரங்க பாருங்க, குட்டியை பாருங்க அப்படி ஏற்றிட்டு போவாங்க.
குரங்கோட குட்டியை பார்த்தீங்களா எப்படி வச்சுருக்குண்டு. இந்த அதுவும் வந்து குட்டியோட ஓடிடுச்சு அப்படியே. ம் அங்கால ஃபுல்லாக ஒரு சைக்கிளில் வந்து ஆற்றுல எடுக்கிறாங்க. ஓ, அதுதான் விகாரையாங்க அது. ஓ, இங்காலும் நிறைய இடம் இருக்குது. பாரு, வெள்ளைக்காரி சைக்கிள் ஆற்றுல எடுக்குது. இங்கே பாரு, அவனை அவன் சைக்கிளில் ஓட தெரியாமல் வருவான். ஹாய், பெரிய இடம் இன்னும் போய்கிட்டே இருக்கு. இங்கேருந்து ஒரு டீம் போகுது, அங்கே ஒரு ஒரு டீம் பார்த்துட்டு வருது. ம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. சில பாருங்க குமிஞ்சு போய் கிடக்குறாங்க. உலகின் வரலாற்று சிறப்புமிக்க பொலன்னறுவை நகரத்திற்கு வருகை தந்தமைக்கு அதை அத்தனை சுத்தமாக அழகாக வைத்திருக்க உதவியாளருக்காக நன்றிகள். ம் கொஞ்சிக்கிட்டு இருக்கு. It's loving. எப்படி இல்லை ஆளை அப்புறம் பேன் பார்த்து விடுறது. கடும் லவ்வாக தான் இருக்குது.
Two hundred, two hundred.
அப்புறம் வாயாலெல்லாம் பேன் பார்த்து விடுது.
Hello,
<laughs> இந்தியாவில் பாருங்களேன் எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு. எல்லாம் ஒவ்வொரு டீம், இந்த ஹோட்டல் புக்கிங்கோட டீம் தான் இது. இதில் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குண்டு. டிக்கெட் செக் கவுண்டர். ம் சூப்பர் இடம். ம் இதுதான் கல்விகார. அப்பா எவ்வளோ சுற்றுலா பயணிகள் பாருங்களேன். ம் இதான் வந்து கல் விகாரை பாருங்கள். இதான் பார்த்தீங்கன்னா கல் விகாரை. அதாவது உள்ளே வந்து பெரிய புத்தர் சிலைலாம் இருக்குது. இது வந்து பழைய காலத்து அப்படியே வந்து ஒரு மர ஒரு கல்லெல்லாம் அப்படியே செதுக்குனது பாருங்க. இதெல்லாம் அப்படியே வந்து சிலை செய்யலை, ஒரு பெரிய மலையை அப்படியே வந்து சிலை மாதிரி செதுக்கி இருக்குது. எவ்வளோ டூரிஸ்ட் மாதிரி வந்து வராங்கன்னு நிற்கிறாங்கன்னு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ பெரிய விகாரம்ப்பா. இந்த இடம் பாருங்கள், அப்படி சுற்றி அந்த இடம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குண்டு. டூரிஸ்ட் மாதிரி வந்து குவிஞ்சு இருக்காங்க பாருங்கள். எல்லாம் சைக்கிள் தான் ரன்னிங். இந்த விகாரைக்கு போகிற வழியில் இந்த ரெண்டு சைடும் பார்த்தீங்களா செங்கலால் கட்டி எப்படி கட்டியிருக்காங்கன்ட்டு. பா இது லைட்டெல்லாம் நினைக்கிறேன் இப்போ போட்டது தான். ஆனால் அந்த அந்த க அந்த கல் கல் வந்து பழைய காலத்து கட்டிடம். ம் இதுக்குள்ளே வரவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. எப்படி ஒரு ராச்சியம்னு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. சுவர்களில் நடப்பதை தவிர்க்க கொண்டு போட்டிருக்கு. அப்பா இந்த கல்லெல்லாம் பாருங்களேன், இந்த மலை மலை கல்லுங்க. ம் எப்படி கட்டடம் கட்டியிருக்காங்கட்டு வாசி வா. இவ்வளோ பெரிய பரந்த இடம் கொண்டு பாருங்க. ம் இந்த
අර ඉස්සරහින් යන්නේ අපේ කට්ටිය.
பாருங்களேன் எவ்வளோ பெரிய கோபுரம்னு. இதில் உள்ள விகாரை எல்லாமே அதில் போர்ட் போட்டிருக்கு. என்னென்னு சொன்னால் அந்த காலத்தில் மதகுருமார்கள் பிக்குமார்கள் அவருடைய சமாதிக்கு கீழே வந்து கட்டப்பட்டதான் அப்படின்னு போட்டு அகழ ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்களாம். பாருங்க எவ்வளோ பெரிய விகாரைன்னு. இதை பார்ப்போம். ஓ, எவ்வளோ பெரிய ஒரு கோயில் உண்டு பாருங்க. லங்கா திலக லங்கா திலக திருவுருத்தல காவற்கனி கல்வெட்டு. ஆட்சி காலம் நான்காவது விஜயபாகு. காலம் கிறிஸ்துவுக்கு பின் பதிமூன்றாம் நூற்றாண்டு. எழுத்துக்கள் மொழி மத்திய கால சிங்களம் பாலி. உள்ளடக்கம் பராக்கிரமபாகு அரசனால் நிர்மாணிக்கப்பட்டுள்ள லங்காதிலக விகாரையை நூறு ஆண்டுகளுக்கு பிற்பாடாக நான்காவது விஜயபாகு அரசனால் புனரமைக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்போ ரொம்ப பெரிய விகாரை. இப்போ இந்தியாவில் ஃபுல்லாக விகாரைகளாக தான் இருக்குது. பாருங்களேன், பெரிய ஒரு புத்தர் தான் உள்ளே இருக்கார். பாருங்களேன், அப்பா எவ்வளோ பெரிய ஒரு மண்டபம் உண்டு. இப்படி இஞ்சாலயம் பாருங்கள், இஞ்சாலயம் நிறைய விகாரைகள்லாம் இருக்குது. நான் அப்படியே உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன், உங்களுக்கு நிறைய காட்டுறேன் உங்களுக்கு. ஏன்னா அந்த இடம் வந்து ஃபுல்லாக நீங்கள் சுற்றி பார்த்துருக்க மாட்டீங்க. இது சுள்ளு ஃபுல்லாக சுற்றி பார்க்குறதுக்கே கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ரெண்டு ஹவர் ரெண்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நா ஒரு நாலஞ்சு மணிச்சாலும் எடுக்கும் ஃபுல்லாக சுற்றி பார்க்க. அவ்வளோ பெரிய இடம். நான் வீடியோவில் எவ்வளோ உங்களுக்கு காட்ட முடியுமோ அவ்வளோ காட்டுறேன் பாருங்கள். அங்கே ஒரு விகாரை பார்த்தோம் தானே, பெரிய ஒரு மாளிகை மண்டபம். அடுத்தது வந்து இஞ்சாலை. இப்போ இஞ்சாலை பார்க்க போகிறோம். நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் சைக்கிள் ரெண்டுக்கு எடுக்கலாம், பைக் ரெண்டுக்கு எடுக்கலாம். ரெண்டுக்கு எடுத்து தான் நீங்கள் சுற்றி பார்க்கணும். நடந்து சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் தேஞ்சு போயிடுவீங்க. அவ்வளோ பெரிய இடம் இது. நான் பைக்கில் வந்ததால் டக்கு டக்குன்னு உங்களுக்கு சுற்றி கொண்டு போய் காட்டுறேன். பாருங்கள், இதெல்லாம் வந்து கல் தெரியுமா, எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஒரு மலை கல் அப்படியே பிடுங்கின மாதிரி வச்சுருக்காங்க. ம் இங்கால குரங்குகள்னு சொன்னோம் பார்க்கவே ஆசையாக இருக்குது பாருங்கள், எப்படி ஆட்சி செஞ்சுருக்காங்கன்னு.
அரச மாளிகையெல்லாம் அந்த காலத்து மாளிகை, இந்த கோயில்கள், அது கட்டின இடங்கள் எல்லாம் பார்க்குறப்ப எவ்வளோ ஆசையாக இருக்குன்னு பாருங்களேன். இது பாருங்களேன், ஒரு பெரிய ஒரு ஒரு குளிக்கிற இடம் எப்படி கட்டியிருக்குன்னு, ஒரு தீர்த்த கேணி. இது வந்து குளிக்கிற இடமா என்னென்னு தெரியல. ஆனால் தண்ணி பாருங்கள் வந்துகிட்டே இருக்குது. இதில் தாமரையெல்லாம் இருக்குது. இது எங்கே தெரியுமா? இது அடுத்த விகாரை. இது விகாரையா இல்லாட்டி மண்டபமானு தெரியலை. அது முன்னுக்கு பெரிய ஒரு விகாரை இருக்குது. இது வந்து பெரிய ஒரு மண்டபம். மண்டபம் மட்டும் நினைக்கிறேன். என்ற அரசர்களுடைய இதெல்லாம் இருக்குது. அது கீழே பாருங்கள், இது அரசர்கள் குளிக்கிற நீச்சல் தடாகமாக என்னென்னு தெரியல. இதில் போட் ஒன்றும் போடலை. ஆனால் தண்ணி வந்து தான் இருக்குது பாருங்கள். தண்ணியோட சவுண்டு கேட்குது தானே. தாமரையெல்லாம் மறந்துருக்கு பாருங்கள். படிக்கட்டெல்லாம் இருக்குது அதில். அப்படி இஞ்சால போயிட்டு பார்ப்போம். இஞ்சால பார்த்தா இஞ்சாலையும் நிறைய இடங்கள் இருக்குது. குரங்குகள் தான் கூட. இந்த படியெல்லாம் அந்த படி கல் கல் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. பளிங்கு பளிங்கு மாதிரி இருக்குது. அங்கே ஒரு குரங்குகளை குரங்குகள் ஏகப்பட்ட குரங்கு இருக்குது இங்கே. இதை பாருங்கள், மேலே போய் ஏறி போய் பார்ப்போம். அரச மண்டபம் தான் இருக்கும்.
This is a lotus, lotus. Okay. It is there is there is a story. You you mentioned. This is story to our You can say
ஆ சொன்னதான் அரச சபை. ம் அரச சபை.
animal indicate
இக்கட்டிடத்தின் படிக்கட்டுகளில் கடைசி மேல் மூலையில் கதவுகள் முன்னுள்ள சு க கற்சுவரில் செதுக்கப்பட்டுள்ள கல்வெட்டின் மகா பராக்கிரமபாகுவால் கட்டப்பட்டது.
like this one. This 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 one is indicate good thing and bad thing, because
ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணில் வந்து
stone stone can divide the milk from the water, water from milk.
Raja Raja சைவா பூஜங்க என்ன அரச மண்டபம்.
Stone is the what is the good thing, what is the bad thing.
ஆ பெரிய அரச மண்டபம் பாருங்க.
Indicate this lieva, this lieva is
மகா பராக்கிரமபாகுவால் கட்டப்பட்ட அரச மண்டபம்.
power line. Power line is uh, the indicate this uh, Buddhism, and the lotus is last moment in the indicate the nirvana. Nirvana means we uh, uh, Nirvana. Nirvana. Uh, nirvana. Nirvana. Nirvana means we everything give up and no
வா, அரச மண்டபத்தை பாருங்களேன்.
animal.
இப்படி இருக்குண்டு. எல்லாம் ஒவ்வொரு அறைகளாக இருக்குது. அரச மண்டபம் அரச மண்டபம் தான் இது. அந்த காலத்தில் எப்படி ஒரு மண்டபமாக இருந்திருக்குன்னு பா, எப்படியெல்லாம் இருந்திருப்பாங்க பாருங்களேன். பெரிய ஒரு ராஜ்யம்தான். ஒவ்வொரு கல்வெட்டுகளும் ஒவ்வொரு விகாரைகளும் கோவில்களும் அரச மண்டபங்களும். அம்மா பாருங்கள், இந்த மண்டபத்தை பார்த்தாலே அப்படி இருக்குது.
நிற்கிற இந்த இதான் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அரச மண்டபம். அதாவது பராக்கிரமபாகு மன்னரால் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சாம் ஆண்டு கட்டப்பட்டுன்னு போட்டிருக்கு. மகா பூஜன அரச மாளிகை என்ன போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ பெரிய ஒரு அரச மாளிகை, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக விகாரைகள், இஞ்சால அரச மாளிகைகள். இது ஒரு பெரிய ஒரு ராஜ்யம். ராஜ்யம்னு சொன்னால் இந்த இடத்த பார்க்குறதுக்கே நீங்கள் சைக்கிளில் வரணும், இல்லாட்டி ஒரு பைக்கை ரெண்டு கட்டு தான் சுற்றி பார்க்கணும். அவ்வளோ பெரிய இடம், அவ்வளோ ஃபுல்லாக அந்த மாளிகைகள் தான். அரச மாளிகைகள், அரச மண்டபங்கள், கோவில்கள், விகாரைகள் எல்லாம் அப்படியே இயற்கையாக இருக்குது. இது உள்ளே வந்தாலே அவ்வளோ ஒரு அமைதியாக, ஒரு சாந்தமாக ஒரு ஃபீலிங்காக இருக்குது. மனசுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு ஃபீலிங்காக இருக்குது இது உள்ளே வந்தாலே. நீங்கள் நேராக வந்தால் பாருங்கள். ஆனால் நடந்து வராங்க, சைக்கிள் வந்து ரெண்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க, சுற்றி பார்க்க மாட்டீங்க. அவ்வளோ பெரிய இடம், அவ்வளோ இருக்குது சுற்றி பார்க்க. இதில் உள்ளது எல்லாமே இந்த டூரிஸ்ட் மாரோட சைக்கிள் தான். இந்த மாதிரி சைக்கிள் நீங்கள் ரெண்டுக்கு எடுத்துகிட்டு வந்தால் எல்லாம் சுற்றி பார்க்கலாம். இது எல்லாமே சைக்கிளில் போட்டு உங்களை சுற்றி பார்க்க போயிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ சைக்கிள் எல்லாமே ரெண்டுக்கு வந்து டூரிஸ்ட் மாதிரி வந்த சைக்கிள்கள். இந்த மாதிரி பஸ்லேயும் வருவாங்க, சைக்கிள்லேயும் வருவாங்க, எல்லாத்துலேயும் வருவாங்க. கடைகளெல்லாம் இருக்குது பாருங்க. அங்கே இயற்கையான பொருட்கள், இலங்கைக்கு ஒரு ஒரு இத்தான பொருட்கள் எல்லாம் அங்கே வச்சுருக்காங்க. இதோட இந்த வீடியோ நான் முடிக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் நடந்து நடந்து இயலாது. கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு காட்டினது வந்து நூற்றுக்கு ஒரு அறுபது எழுபது வீதம் தான் காட்டியிருக்கேன். இன்னுமே நிறைய இருக்குது. நடந்து நடந்து கால்லாம் வலிக்குது, ரொம்ப டயர்டாகிட்டு. இன்னும் இருக்குது நிறைய வந்து ஹிந்து கோவில் இருக்குது, அங்கே டெம்பிள் இருக்குது, அங்கே அரச சபை இருக்குது, அரச மாளிகைகள் இருக்குது. அரச மாளிகையே கிட்டத்தட்ட ஊருப்பட்ட மாளிகை இருக்குது அந்த சைடு. இப்போ நான் காட்டினது எல்லாமே உங்களுக்கு ஒரு சைடு தான் காட்டியிருக்கேன். இன்னொரு சைடு வந்து நிறைய இருக்குது. ஸோ அதை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஒரு வருஷத்துக்கு முதல். அதில் வந்து அந்த முன்பகுதி எல்லாமே எடுத்திருக்கேன். இப்போ வந்து இஞ்சால சைட்லாம் எடுத்திருக்கேன். அரச மாளிகை, அரச சபையெல்லாம் ஊருப்பட்டது இருக்குது, அங்கால தான் இருக்குது. அதெல்லாம் எடுக்கிறேன்னு சொன்னால் இப்போ நான் வந்தது வந்தது பார்த்திங்கன்னா பத்தரை, இப்போ டைம் வந்து மூணு மணி. அவ்வளோ நேரம் நடந்துட்டேன். அதுவும் பைக்கில் சுற்றி சுற்றி வந்ததுக்கு. நடந்து வந்தால் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. பைக்கில் வந்ததுக்கு இவ்வளோ டயர்டாகிட்டு, பைக்கில் வந்து பாதி சுற்றி சுற்றி பார்த்து அப்படியே வந்ததுக்கு, நடந்து வந்திருந்தால் இப்படி இருந்திருக்கும். அதனால் வா வந்தீங்கன்னு சொன்னால் சைக்கிள் ஒன்று ரெண்டு எடுக்க எடுத்துகிட்டு வாங்க. ஓகே, நான் அந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இன்னொரு நாளைக்கு இந்த சைடு வந்தேன்னு சொன்னால் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னு சொன்னால் கேமராவில் பேட்ரி இறங்கிருச்சு, சார்ஜும் வந்து நல்லா குறைஞ்சிருச்சு. ஸோ இப்போ நான் உங்களுக்கு மெயினாக வந்து காட்ட வந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டூரிஸ்ட் மாதிரி தான் காட்ட வந்தேன். அதாவது இலங்கைக்கு எவ்வளோ டூரிஸ்ட் மாதிரி வராங்க, அதாவது இப்போ தெரியுமா, இப்போ கணக்கெடுக்கிறதுலேயே இந்த ரெண்டு மாதத்துக்கு முதல்ல எவ்வளோ பேர் பேர் வந்து வந்திருந்தாங்க. ஸோ அதை காட்டத்தான் வந்தேன். இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளுமே வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்படியே காட்டுறேன் பாருங்கள், முன்னுக்கு பாருங்கள் எவ்வளோ பேர் குமிஞ்சிருக்காங்கன்ட்டு. எப்படியே பாருங்கள், இந்த வீடியோ இதோட முடிப்போம். இதில் பாருங்கள், இதில் வந்து என்னுடைய வந்து பாதணியை வந்து கலட்டி வச்சுட்டு இந்த இடம் ஃபுல்லாக சுற்றி காட்டுனா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணித்தாலும் மூன்று மணித்தாலும் நடந்து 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 அவ்வளோ தூரம் போயிட்டு எல்லா இடமும் சுற்றி காட்டுனேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோடய பாதணி இன்னுமே அப்படி தான் இருக்குது, அப்படியே இருக்குது. ஏன்னு சொன்னால் இங்கே இருக்கிறது எல்லாமே டூரிஸ்ட்மார். இதே வந்து நம்மளோட கோயில்களில் எங்கேயோ கழட்டி விட்டு போனால் பத்து நிமிஷத்தில் நம்மளோட பாதணி இருக்காது. இப்போ நான் கிட்டத்தட்ட மூன்று மணித்தாலும் கழித்து வரேன் இந்த இடமெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு. ஆனால் பாதணியே வந்து அப்படியே தான் இருக்குது. அவ்வளோ தூரம் வந்து மூன்று நாலு மணித்தாலும் சுற்றி பார்த்துட்டு வரேன், என்னுடைய பாதணி அப்படியே இருக்குது. ஏன்னு சொன்னால் இங்கே இருக்கிறது எல்லாமே டூரிஸ்ட் மார் பாருங்கள், அப்படியே இருக்குது. இதே நம்மளோட ஊர் கோயில்களில் எங்கேயாச்சும் கழட்டி வச்சுட்டு போயிருந்தா பத்து செகண்டில் இருக்காது. ஏன் நான் சொல்கிறேன்னு சொன்னால், நான் கதிர்காம கோயிலில் வந்து கழட்டி வச்சுட்டு போயிட்டு உள்ளே சாமி கும்பிட்டுட்டு ரெண்டு நிமிஷம் இல்லை, உள்ளே சாமி கும்பிட்டுட்டு வாரத்துக்குள்ளேயே பாதணியே காணலை. அதான் நம்மள ஆட்களுக்கும் இந்த வெளிநாட்டுக்கும் வித்தியாசம். பாருங்களேன், இதை இதை பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த இடங்களை பார்க்காதவங்களாம் பார்த்துக்கோங்க. இங்கே வந்து டைம் எடுத்து மினக்கெடுத்து பார்க்குறதுக்கு இப்படி பாருங்கள். ஆனால் வந்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு குட் ஃபீலிங் கிடைக்கும்.